நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் விழாவிலே ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெற நினைக்கின்றேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காந்தி மீது அளவற்ற பற்று கொண்டவர். மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியா சுதந்திரம் காண வேண்டும் என்பதற்காக பல போராட்டங்களை அறிவித்த பொழுது அவர் அறிவித்த அத்தனை போராட்டத்தில் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலம் சிறைவாசம் செய்தவர்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். மகாத்மா காந்தி அவர்கள் மறைந்த அன்று, மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த நாள் அன்று பெருந்தலைவர் காமராஜர் மறைந்தார். இது ஒரு அதிசயமான விஷயம். ஒரு நாடு சுதந்திரம் அடைவதற்கு பல போராட்டங்கள் நடத்தி அந்த போராட்டம் வாயிலாக 9 ஆண்டு காலம் சிறை வாசம் அனுபவித்து அவர் பிறந்த நாள் அன்று மறைந்தார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த வகையிலே அவர்களுக்குள் எவ்வளவு ஒற்றுமை என்பதை நாம் நினைவுற வேண்டும். ஆக பெருந்தலைவர் காமராஜர்கள் பேரும் புகழும் இந்த உலகம் உள்ளவரை இருக்கும் என்று கூறி இந்த விழாவை சிறப்பாக நடத்திய அருமை தம்பி மின்னலட்சுமி அவருக்கும் பாராட்டு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பின் முப்பெரும் விழா. ஜாதி மதம் அப்பாற்பட்டு என்னுடைய நாடார் சொந்தங்களை இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல தாத்தாவோட 123வது பிறந்த நாள். எத்தனை ஆண்டு கழித்து பார்த்தாலும் அவர் புகழ் ஓங்கி ஒலித்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதாவது இப்ப நம்ம எல்லாமே சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனாலும் இந்த 123வது பிறந்த நாள்ல நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பு தான் நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தா, யாரோ ஒருத்தர் ஒரு நல்ல கட்சியில் இருப்பவர், பெரியவர், மூத்த அரசியல்வாதி சொன்ன வார்த்தைக்கு எல்லோரும் கொதித்து எழுந்தோம். நாடார் சமுதாயம் மற்ற இல்லாமல் மற்ற சமுதாயத்தினரும் எல்லா பொதுமக்களும் அவரோட இந்த மாதிரி பேசிட்டாங்களேன்னு கொந்தளிச்சாங்க. இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, மத்தவங்களாம் எப்படி பார்த்தாங்களோ எனக்கு தெரியல, நான் பார்த்தது என்ன அப்படின்னா, இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் வழியா பெருந்தலைவர் காமராஜர் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போய் சேர்ந்ததோ சேரலையோ தெரியாது. ஆனா இப்ப நடந்த இந்த 2 வாரத்திற்குள் பெருந்தலைவர் செய்த பணிகள், இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்த இந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டு தெரிவித்து கரகோஷம் எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். அதே போல தாத்தாவை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நிறைய பேர் பெரியவங்க பேசியிருக்காங்க. நம்ம வலைத்தளங்கள்ல நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சின்ன வயசுலயே வந்து 16 17 வயசுலயே காங்கிரஸ் பெரிய இயக்கத்தில் இணைஞ்சாங்க. அப்ப வரும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து சாதாரண ஒரு தொண்டனாகத்தான் வந்தாங்க. அவங்க கொடி ஏந்தி போஸ்ட் ஓட்டி இந்த மாதிரி தான் அவங்க வந்தாங்க. அப்பயே அவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நாடார் சமுதாயம்ன்றது மட்டும் கிடையாது, ஜாதி மதம் அப்பாற்பட்டு எல்லோரும் சமமான மக்கள் அப்படிங்கிறது வந்து அந்த காலகட்டத்திலே இருந்துச்சு. ஏன்னா அவரோட கூட பழகி படிச்ச ஒரு பையன் பாத்தீங்கன்னா அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அப்படின்னும் போது நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு கோயில் விருதுநகர்ல வந்து மாரியம்மன் கோவில், அதுல வந்து அக்னி சட்டி திருவிழா நடக்கும். சோ அந்த திருவிழால வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நடக்கிறதுல வந்து அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நேர்த்தி கடன் பண்றதுக்கு கோயிலுக்கு வெளியில, வாசலுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தாழ்த்தப்பட்டவங்க வந்து அங்கதான் நேர்த்தி கடனை செலுத்தணும். நல்லவங்க, அதாவது வந்து மேல் ஜாதி உள்ளவங்க வந்து உள்ள வந்து செலுத்தலான்ற ஒரு விஷயம் இருந்தது. இதை மாத்தி அமைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எப்போ 16 வயசுலயே போராடி அங்க இருக்க கோயிலுக்குள்ள இருக்க பூசாரிகள் பெரியவங்க எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு, இல்ல இங்கதான் நீ செலுத்தி ஆகணும்னு சொல்லி அப்பயே நம்ம எல்லாம் சமம் என்று சொல்லி ஒலித்த குரல் தான் பெருந்தலைவர் காமராஜர். அதுக்கப்புறம் ஒரு நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் அவர் செய்த விஷயத்தில் தெளிவாக நின்றதுதான் பெருமை. அது அப்படியே அந்த வயசுல அது இளமை பருவம் அப்படிதான் இருந்துச்சுன்னு கிடையாது. அதுல இருந்து அப்படியே வந்தாங்க அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்க, அப்ப பாத்தீங்கன்னா அறநிலைத்துறை அமைச்சராக அப்பெல்லாம் எப்படி இருந்தோம் நம்ம, அவங்களுக்கு எல்லாம் கடந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 ஆண்டுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஐயா எல்லாம் வந்தாங்க. எதுக்காக வந்தாங்க? தோல் சீலை போராட்டத்துக்காக போராடிய ஒரு பெரியவங்க அங்க இருந்து நம்ம கூப்பிட்டதுக்காக வந்தது ஒரு பெருமையான ஒரு விஷயம். சோ இதெல்லாம் ஒண்ணு நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு இந்த மாதிரிலாம் இருந்த இடத்துல இருந்து கடந்து வந்து ஒரு கோயிலுக்குள்ள போறது கூட அனுமதி வழங்க முடியாத ஒரு சூழல்ல அவங்களுக்கு எல்லாம் இருந்துச்சு. நம்ம எல்லாம் போராடி போராடி ஒரு ஒரு விஷயத்தை பெற்றோம். அது ஒரு பெருமை நமக்கு உண்டானது. இருந்தாலும் அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து உள்ள கோயிலுக்குள்ள வந்து எல்லா விதமான ஒரு சலுகையும் அவங்களுக்கு உள்ளான மரியாதையும் கிடைக்கணும்ன்றதை நினைச்சு அறநிலைத்துறையில வந்து பரமசிவன் அவரை வந்து அறநிலைத்துறை அமைச்சராக்கின பெருமை வந்து பெருந்தலைவர் காமராஜரை சேரும். சோ இது வந்து ஆரம்ப காலகட்டம் இல்ல, அவர் முதிர்ந்த போதும் அவரோட தொலைநோக்கு பார்வை வந்து அப்படித்தான் இருந்துச்சு. இது வந்து நம்ம எல்லாம் பார்த்த விஷயம். நாங்க குடும்பத்துல இருந்து பார்த்த விஷயம் பாத்தீங்கன்னா, பாட்டி எல்லாரும் வீட்டுக்கு வராங்க விருதுநகர்ல, தாத்தா இருக்கிறது வந்து திருமலைப்பிள்ளை ரோட்ல சென்னையில. அப்படி இருக்கும்போது எதுக்கு பாட்டி இங்க வச்சு பாக்கலாம்ல, ஒரே ஒரு பையன் தான், அம்மா மட்டும்தான் இருக்காங்க, ஏன் இங்க வந்தா என்ன பண்ணுவாங்க? இல்ல இங்க வந்தா உன்னை பாக்குறதுக்கு சொந்த பந்தங்கள்லாம் வரும், சொந்த பந்தங்கள் வந்துச்சுன்னா அவங்களுக்கு செலவு பண்றதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கணும், இங்க வரவன் சும்மா இருக்க மாட்டான், நான் வந்து சிஎம் வீட்டுல இருந்து பேசுறேன்ட்டு போனை சுத்துவான், அதுக்கப்புறமா வந்து தேவையில்லாத விஷயங்கள் என்ன வச்சு ஏதாவது ஒரு பேர் சொல்லுவான், அதனால இதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தினால பாட்டியை தள்ளி வச்சே நலம் விசாரித்த ஒரு பெரியவர் பார்த்தா பெருந்தலைவர் காமராஜர். அதுக்கப்புறம் பாட்டி அங்க இருக்காங்க அப்படின்னாலும் அங்க பாட்டி பாக்குறதுக்கு யாராவது வருவாங்க. வரும்போது பாட்டி சொல்லுவாங்களா, உன்னை பார்க்க வராங்கய்யா, அதனால நான் ஏதாவது காபி தண்ணி எல்லாம் வச்சு கொடுக்குறேன், நீ கொடுக்குற அந்த 120 ரூபாய் எனக்கு பத்தல, ஒரு 10 ரூபாய் எனக்கு கூட்டி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது அடுத்த மறு கடிதம் எழுதினது எப்படின்னா, நீ சொன்னது சரிதான், ஆனாலும் இங்க இருக்கிற சூழலுக்கு என் கையில இருக்க பணம் இவ்வளவுதான் என்னால தர முடியுமா, அதனால வரவங்களுக்கு தண்ணி கூட மோந்து கொடுத்தா போதும், அதுவே போதுமானது, அதனால யாரும் ஒன்னும் கோச்சிக்கலாம் மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வாழ்ந்த ஒரு உன்னத தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். இப்ப எத்தனை பேர் கவுன்சிலர் ஆனாலும் சரி எப்படி இருக்காங்க? இவர் முதலமைச்சராக இருந்தார், 5 முறை எம்எல்ஏ, 4 முறை எம்பி, 12 ஆண்டு காலம் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார், 7 ஆண்டு காலம் ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்திருக்கிறார். இத்தனை பெருமையும் இருந்து கடைசி வரைக்கும் 4 வேட்டி, கதர் வேட்டி சட்டையும் ஒரு வேட்டியும் சட்டையும் மட்டும்தான் இருந்து 110 ரூபாய் பணம் மட்டும்தான் இருந்து. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தலைவர் வாழ்ந்து மறைந்தாரா அப்படின்னு பார்த்தா இப்ப வரைக்கும் தேடினாலும் கிடைக்காது. இப்பேற்பட்ட ஒரு தலைவன் அப்படின்னு பார்த்தா பெருந்தலைவர் காமராஜர் தான். அந்த ஒரு பெருந்தலைவரை வந்து நம்ம நாடார் சமுதாயத்தில் பிறந்து வளர்ந்து இத்தனை சாதனைகளை புரிந்திருக்கிறார் போது நம்மளாம் இந்த விழாவை 123 ஆண்டு இல்லை, இன்னும் கடந்து கடந்து போனாலும் இதை சிறப்பாக கொண்டாடுவோம். இப்பேற்பட்ட நல்ல உள்ளங்கள் அதை எடுத்து செய்து கொண்டே இருக்கும். நம்மளாம் வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து இன்னும் சிறப்பாக செய்து தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுடைய 123வது பிறந்த தினத்தை ஒட்டி இன்று இந்த விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
பெருந்தலைவர் ஐயா வந்து நிறைய நம்ம இங்க பேச முடியாது, நம்ம மக்கள் எல்லாருமே நேரமும் கடந்துடுச்சு. நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் தான் பேசுவேன். ஐயாவுடைய கனவு, நான் சின்ன பிள்ளையில இருக்கிற காலத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல வடக்கன்குளம் பக்கத்துல மாட நாடார் குடியிருப்பு எங்க வில்லேஜ், எங்க தாத்தாலாம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல காமராஜர் ஐயாவோட ஒரே ஒரு கனவு, அனைத்து குழந்தைகளும் கல்வி. கல்வி மட்டும் இல்ல, கல்வி கற்றுக்கிறது மட்டும் இல்ல, உலக நாடுகள் எந்த நாடுகளுக்கு சென்றாலும் கல்வியை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல ஒரு உறுதியா இருக்கணும். அதே மாதிரி அரசு பணிகளை வரணும். இப்ப நான் அரசு பணியில 20 வருஷம் இருந்தேன். என்னுடைய மனைவியும் குரூப் 1 ஆபீசர், என்னுடைய சன்னும் இப்போ IAS prepare பண்ணிட்டு இருக்கேன். ஏன் சொல்றேன்னா, கல்விங்கிறது இந்த உலகத்துல நம்ம எங்க இருந்தாலும் உள்ளுக்குள்ள நம்ம வெளியே பேச முடியாது. பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க, நம்ம சமுதாய மக்கள் நீதியரசரா இருக்கிறாங்க, காவல்துறையில் இருக்கிறாங்க, கலெக்டரா இருக்காங்க, தெரியும் எனக்கு நல்லாவே, நாங்கெல்லாம் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள வெளியே பேச முடியாது அந்த இடத்துல இருந்து. ஆனா உள் உணர்வு இருக்கும். சோ இந்த நேரத்துல இப்ப நான் அரசு துறையிலிருந்து வெளியே VRS வாங்கிட்டு வெளியே சட்டக்குழுவில் வந்ததுனால தம்பி அடிக்கடி சொல்லுவாரு, ஸ்டீபன் வாங்கன்னேம்பாரு. நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகள் நம்ம ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளையும் இந்த குழந்தை சொன்ன மாதிரி அழகா படிக்க வைங்க. படிக்கிறதுல மட்டும்தான் இம்பார்ட்டன் கொடுத்து நம்ம தொழில் பண்ணலாம், பரவாயில்ல. ஆனா அரசு துறைக்கு எப்படி வேற வேற சமூகத்தில் உள்ளவங்க அதிகமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம சமூகத்துல உள்ளவங்க அரசியல்லையும் அதிகம் வரணும், அரசு துறையிலையும் அதிகம் வரணும். இந்த ரெண்டையும் எடுத்துட்டா போறோம். நான் எப்பவுமே சொல்றது, விளையாட்டும் கல்வியும் இரு கண்கள். அதே மாதிரி வள்ளுவர் சொன்ன மாதிரி எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு என்றான். அது எப்போன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்ன. அதனால திரும்ப திரும்ப நான் சொல்றது, இங்க இருக்கிற அன்பு சகோதரர்களே, நீங்க கேட்க வேண்டிய, நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய ஒரே பார்வை கல்வி, அரசு பணி, சிறந்த தொழில். நம்ம வந்து ஒரு தொழிலுக்கு மட்டும் சொந்தக்காரங்க கிடையாது. இந்த நாட்டுல உருவாக்கப்படிய அனைத்து தொழில்களுக்கும் சொந்தக்காரங்க. அதைத்தான் பெருந்தலைவர் ஐயா வந்து அன்றைக்கு அவர் சொல்லல, ஆனா அவர் செயல்பாட்டுல நம்மளை காமிச்சிட்டு போயிட்டாங்க. சுதந்திர இந்தியா ஆகின பிறகு முதல் நம்மளே கண்ணு முன்னே பாக்குறோம் பாருங்களேன். சுதந்திரம் வந்து நிறைய பேர் போராடினாங்க, நம்மளை வந்து அங்க போக கூடாது இங்க போக சொன்னாங்கன்னு சொல்றாங்க. பட் நம்ம அப்படியெல்லாம் இல்லை. எங்க ஊர் சைட்ல எல்லாம் நாங்க அப்படி ஒரு தாத்தா காலத்துலயும் கேள்விப்படல, அப்படி இல்லை, எப்பவுமே வீரமா தான் இருந்திருக்காங்க. ஆனா திரும்ப திரும்ப நம்ம மக்களுடைய சிந்தனையில அவர் சொல்லுவார் இல்ல, அவர் செயல்பட்டாரு, நம்ம திரும்ப திரும்ப செய்யணும். இப்ப மின்னல் ஸ்ரீபன் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே ரொம்ப திறமையா செய்யறாரு. அவருக்கு இந்த கூட்டம் எல்லாம் காணாது. நம்ம மக்கள்கிட்ட ஒரே ஒரு விதம் ஒற்றுமை இருக்கணும். எத்தனை சங்கங்கள் வேணா வச்சுக்கோங்க, பரவாயில்ல. ஆனா அத்தனை பேரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, விட்டு கொடுத்தால் கெட்டு போகாருப்பாங்க. இந்த 3 பழமொழியும் ஒரு தாரக மந்திரமா நம்ம எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைகள் வந்து அடுத்த ஜெனரேஷன்ல பெரிய லெவல்ல அடைவாங்க. நான் ஒரு முறை சும்மா நான் வந்து இந்த சங்கத்தை பத்தி அதிகம் பேசுறதே கிடையாது. ஆனா உள்ளுணர்வு இருந்தாலும் சிங்கப்பூருக்கு போகும்போது ஏர்போர்ட்ல ஒரு பொருள் வாங்குறேன். அங்க அந்த ஒரு பொண்ணு மேனேஜரா இருக்கிறா. அந்த பொண்ணுகிட்ட போய் ஏர்போர்ட்ல பாக்குறேன், சார் உங்களுக்கு எந்த ஊருன்னாங்க. அது கேட்குது, நான் திருநெல்வேலிமா அப்படிங்கிறேன்.
எனக்கும் பூர்வீகம் திருநெல்வேலி, நீங்க நாடாரான்னு கேக்குறாங்க. எனக்கே சர்ப்ரைஸ். நாடார் இங்க நாங்க சங்கம் வச்சிருக்கோம், சிங்கப்பூர்ல சங்கம் வச்சிருக்காங்க. சோ அப்படியெல்லாம் நம்ம சமுதாய மக்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய நம்ம ஒற்றுமை வேணுங்கிறத இந்த நேரத்துல கேட்டு வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.